Welcome back to my channel. Sir, போன தடவை வந்து கவுன்சிலிங் நேரத்தில் வந்து டெய்லி ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டுட்டு இருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து உங்களுடைய வீடியோ போஸ்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இதுக்கான ரீசன் ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு 2 மந்த்தாக வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் போய் வந்து கெரியர் கைடன்ஸ் அண்ட் மோட்டிவேஷன் இது மெயினாக வந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால வந்து டைம்ஸ் பெர்மிட் தான். ஸோ இனிமே வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக வீடியோ வரும். ஸோ மற்ற உங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன மெயின் டிஃப்ரென்ஸ்னா, நம்ம வந்து கேரியர் கைடன்ஸ் மட்டும் பண்ணுறது இல்லை, மெயினாக வந்து மோட்டிவேஷன் டாக். அதில் அந்த மோட்டிவேஷன் எஸ்பெஷலி என்னன்னா, எக்ஸாமை வந்து பயமில்லாம எப்படி எழுதணும். ஸோ எக்ஸாம் வந்து எல்லாத்துக்கும் மஸ்ட். பட் அந்த எக்ஸாமை வந்து பயம் இல்லாமல் எப்படி எழுதணும், எப்படி ஹை ஸ்கோர் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து நம்முடைய மெயின் ஸ்பெஷாலிட்டி. ஸோ இது டெய்லி ஏதாவது ஒரு ஸ்கூல்ல வந்து நம்ம போய் பண்ணிட்டு இருக்கனால டைம் ரொம்ப கம்மியா இருக்கனால அதை வந்து நம்மளால ரெகுலரா வீடியோ பண்ண முடியல. இனிமே வந்து அந்த மாதிரி இது இருக்காது, கண்டினியூஸா வீடியோஸ் இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய ஸ்கூல்ல போய் அப்சர்வ் பண்ணதுல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெயினா வந்து போர்டு, அதாவது +2 போர்டு எக்ஸாம் பத்தி அவேர்னஸ் வந்து அவங்ககிட்ட அவ்வளவா இல்ல. அவங்களுடைய மைண்ட்ல எல்லாமே என்ன இருக்குன்னா வந்து ஜேஇக்கான என்ட்ரன்ஸ் போகணும், நீட்டுக்கான என்ட்ரன்ஸ் கோச்சிங் போகணும். அதே மாதிரி நிறைய ஸ்கூல்ஸும் என்ன பண்ணிட்டாங்கன்னா JEE batch, NEET batch, CLAT batch இந்த மாதிரி வந்து நிறைய வந்து. ஆனா ஃபீஸ் வாங்குறது வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா, யூஸ்வல் வாங்குற ஃபீஸ் தனி. அதே டைம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தனியா வந்து அவங்க கோச்சிங் எதுவுமே தர்றதில்ல. அதே கிளாஸ் ஹவர்ஸ்க்குள்ளேயே மத்தியானத்துக்கு மேல வந்து நீட் பேட்ச், ஜேஇ பேட்ச் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய எய்ம் என்னன்னா, அந்தந்த ஜேஇல வந்து அந்த ஸ்கூல் பையங்க நல்லா வரணும், நீட்ல நல்லா இருக்கணும்னு பண்றது தப்பே கிடையாது. ஆனா ஒரு விஷயத்தை வந்து அவங்க எல்லாரும் மறந்துட்டாங்க. இந்த ரெண்டு நீட் அண்ட் ஜேஇ தவிர மிச்சம் எந்த ஒரு இதுக்கு போனாலும் அவங்களுடைய +2 மார்க் தான் வந்து ரொம்ப கை கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த டாபிக் மெயினா நம்ம என்ன பத்தி பேச போறோம்னா, why class 12 board exam marks are very important. இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாரும் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
முந்திலாம் வந்து நாங்களாம் படிக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, +2ல நல்லா மார்க் எடுங்க, +2 மார்க் தான் ரொம்ப முக்கியம், +2 மார்க் எடுத்தாதான் வந்து நல்ல காலேஜ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ மட்டும் கிடையாது, இப்பவும் அதுதான் உண்மை. ஏன்னா +2ஓட போர்டு மார்க் தான் வந்து ரொம்ப முக்கியம். +2ல வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மேபி நீங்க எந்த போர்டில் வேணுமா படிக்கலாம், நீங்க ஸ்டேட் போர்டு படிக்கலாம், சிபிஎஸ்சி படிக்கலாம், ஐசிஎஸ் சிலபஸ் படிக்கலாம், எந்த சிலபஸ்ல நீங்க படிக்கலாம். பட் எது இருந்தாலும் வந்து போர்டு மார்க், அதாவது உங்களுடைய டோட்டல் மார்க் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஸ்டேட் போர்டில் வந்து 600க்கு இருக்கு, ஒரு சில போர்டில் 500க்கு டோட்டல் இருக்கு. பட் மெயினா வந்து இப்போ இன்ஜினியரிங்கோ ஒரு மெடிக்கலோ போறவங்களுக்கு ஆஸ்பிரேஷன் என்னன்னா மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இது இன்ஜினியரிங் காரவங்களுக்கு. நீட் போறவங்களுக்கு வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இந்த மாதிரி வந்து இந்த மூணு சப்ஜெக்ட்ல வந்து மார்க் அதிகமா எடுக்கணும். இதுதான் வந்து அவங்களுடைய கட் ஆஃப்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கட் ஆஃப்க்கு வந்து மெயினா என்னன்னா உங்களுடைய +2ஓட போர்டு தான், புரியுதா? இப்போ நீட்டுக்கு தனியா வந்து என்ட்ரன்ஸ் வந்துருச்சு. அது போக வந்து மெடிக்கல் ரிலேட்டடுக்கான நீங்க நிறைய இதுக்கு போகணும்னா வந்து உங்களுடைய +2ஓட மார்க் தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து நீங்க வந்து ஜேஇ தவிர வந்து மிச்சம் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து நீங்க இன்ஜினியரிங் அட்மிஷன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கிண்டியில இருக்க Anna University, MIT campus, SSN, Chennai Institute of Technology, மதுரையில தியாகராஜ் இன்ஜினியரிங் காலேஜ், கோயம்புத்தூர்ல PSG, இந்த மாதிரி வந்து த்ரூ அவுட் வந்து ஒரு டாப் 100 இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீங்க சீட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய +2ஓட மார்க் தான் ரொம்ப முக்கியம். +2ஓட மார்க்கை தான் வந்து அவங்க வந்து மேக்ஸ்ல ஃபுல் மார்க், பிசிக்ஸ்ல பாதி, கெமிஸ்ட்ரியில பாதின்னு தனித்தனியா பிரிச்சு பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து +2ல வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்க ஸ்கோர் வந்து நீங்க நிறைய பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதனால என்ன சார் பெனிஃபிட்? +2ல மார்க் எடுக்கிறதுனால வந்து என்ன சார் ரொம்ப பெனிஃபிட்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஸ்டிடியூஷன்ல வந்து சீட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் அண்ட் மோஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஸ்டிடியூஷன்ல சீட் கிடைக்கும். நான் எல்லா வீடியோஸ்லயும் சொல்றதுதான், பிரான்ச்சோட வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு காலேஜ் தான் டிசைட் பண்ணும். நீங்க எந்த காலேஜ் சேர்றீங்களோ அந்த காலேஜ் தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் வந்து வாங்கி கொடுக்கும். அதனால வந்து காலேஜ் தான் ரொம்ப முக்கியம். நீங்க ஹை மார்க் எடுக்கிறீங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கட் ஆஃப்னு சொல்லி பேசுறோம். இப்போ இன்ஜினியரிங்ல என்னது, மேக்ஸ்ல ஃபுல் மார்க், பிசிக்ஸ்ல பாதி, கெமிஸ்ட்ரியில பாதி எல்லாம் பண்ணோம்னா உங்களுக்கு டோட்டல் 200க்கு நீங்க 200 ஆஃப் 200 இல்ல 199 இந்த ரேஞ்சுக்குள்ள எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்னையில இருக்க டாப் வந்து Anna University, MIT campus, SSN, அதில் 198, 97 எடுத்தீங்கன்னா PSG, Thiagarajan engineering college மதுரையில. இதே மாதிரி வந்து நிறைய டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு, நம்ம ஒவ்வொன்றா சொல்ல தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து உங்களுக்கு சீட் வேணும்னா உங்களுடைய மார்க் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மார்க் பொறுத்து தான் வந்து உங்களுடைய கட் ஆஃப் கூட போகுது. உங்க கட் ஆஃப் ஏற்ற மாதிரி தான் நீங்க காலேஜை சூஸ் பண்ண போறீங்க. சார், ஒரு நல்ல காலேஜ் சேர்றதுனால என்ன பெனிஃபிட்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எந்த ஒரு பிளேஸ்மெண்ட்டுமே வந்து அந்த காலேஜை பேஸ் பண்ணி தான் வருவாங்க. இந்த காலேஜ்ல போனோம்னா எல்லாமே வந்து கிருமி பையங்க இருப்பாங்க. அதாவது கிருமினா என்னது, ஐஸ்கிரீம்ல வந்து மேலாப்புல கிரீம் சொல்லுவோம்ல, ஸோ அதுதான் அந்த கிருமி. அதாவது நல்லா படிக்கிறவங்களாம் வந்து நல்ல காலேஜ்ல சேருவாங்க. நல்ல காலேஜ்ல வந்து நம்ம வந்து ரெக்குயர்மெண்ட் போனோம்னா அங்க இருக்கிற பசங்களா வந்து நல்ல பையங்களா இருப்பாங்கன்னு சொல்லி எல்லா கம்பெனிஸ் வந்து பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன் நோக்கி தான் வருவாங்க. ஸோ அதனால வந்து உங்களுடைய முதல் அல்டிமேட் என்னன்னா பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல சேர்ந்துடணும். பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல சேர்ந்துட்டோம்னா உங்களுடைய லைஃப் வந்து செட்டில்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல போயிட்டோம்னா வந்து உங்களுக்கு வேலையும் வந்து நல்ல வேலையும் கிடைச்சிரும். அதே நேரத்துல வந்து நல்ல ஹை பேக்கெட் சேலரியும் கிடைக்கும். இது ஒண்ணு. அது போக வந்து இந்த ஹை இன்ஸ்டிடியூஷன்ல சேர்றனால இன்னொரு மெயின் என்ன பெனிஃபிட்னா வந்து அங்க இருக்கிற பசங்களும் வந்து ஹை மார்க்ல தான் வருவாங்க. இப்போ வந்து நம்ம டோட்டல் வச்சு இப்ப பேசினாலும் இப்போ 600க்கு வந்து ஒரு 570 580 மார்க்ல இருக்கிற பையங்கள்லாம் வந்து ஒரு டாப் இன்ஸ்டிடியூஷன் சூஸ் பண்ணுவாங்க. இப்ப நீங்களும் வந்து அந்த மாதிரி மார்க் எடுத்துட்டு ஒரு டாப் இன்ஸ்டிடியூஷன்ல போய் சேர்ந்தீங்கன்னா, ஏன்னா உங்களை மாதிரியே வந்து அவங்களும் வந்து ரொம்ப சின்சியரா படிச்சு ஒன்லி, ஏன்னா இப்ப ஹை மார்க் எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு 95 96% எடுக்கிறதுலாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கான டெடிகேஷன் வந்து அவங்க வந்து ஃபுல்லா வந்து எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்கன்னு நாங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அந்த எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 17 மணி நேரம் 18 மணி நேரம் படிப்பு மட்டும்தான் இருப்பாங்க. பேருக்கு வந்து 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூங்கிட்டு அவ்வளவு ஸ்கோர் பண்ணி நல்ல இன்ஸ்டிடியூஷன் எடுத்துட்டு வருவாங்க. இந்த மாதிரி நல்ல இன்ஸ்டிடியூஷன்ல எடுத்துட்டு வர எல்லாருமே வந்து ஒரு காலேஜ்ல இருந்தாங்கன்னா உங்களுடைய கூட இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்க பேர் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீம் அமையும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பெரிய பெரிய இப்போ ஸ்டார்ட் அப் மாதிரி ஒரு நீங்க கம்பெனில வேலைக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு புதுசு புதுசா வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஓப்பன் பண்றீங்க. இப்போ ஃபேஸ்புக், கூகுள், இந்த மாதிரி அமேசான், இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து பிளிப்கார்ட், இந்த மாதிரி பெரிய பெரிய இதுல வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து ஃபார்ம் ஆனவங்க தான். ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா ஆரம்பிச்சதுதான் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் வந்து கம்பெனிஸ்லாம். ஸோ அதனால வந்து நீங்க ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல போனீங்கன்னா உங்களுடைய நல்ல நட்பு வட்டாரங்கள் வரும். அது போக வந்து ஆட்டோமேட்டிக்காவே வந்து உங்களுக்கு நீங்க இப்போ ஒரு எய்ம் பண்ணி நீங்க நல்லா படிச்சு நல்ல இன்ஸ்டிடியூஷன்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஹேபிட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல மார்க் எடுக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு டிசிப்ளினா இருப்பீங்க, ஒரு கண்ட்ரோல்டா இருப்பீங்க. ஏன்னா பிளான் பண்ணி தான் அவங்க படிச்சிருப்பாங்க. ஸோ அதனால வந்து மெயினா வந்து நல்ல மார்க் எடுக்கணும். நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு என்ன தேவை? நீங்க வந்து உங்களுடைய ஹார்ட் ஒர்க் வந்து நிறைய வந்து படிப்புல தான் இருக்கணும். இப்போ வந்து நிறைய வந்து செல்போன் அடிக்ஷன் நிறைய ஆயிருச்சு. போக வந்து இந்த ஏஜ்ல இருக்கவங்க எல்லாம் டீனேஜ், அவங்களுடைய அடலன்ஸ் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கு. இது எல்லாமே நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு படிப்புல மட்டும் உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் இருந்தீங்கன்னா மெயினா வந்து இப்ப +2 வந்து நீங்க சாதிச்சு ஒரு நல்ல மார்க் எடுத்துட்டு நல்ல இன்ஸ்டிடியூஷன்ல சேர்றதை மட்டும் நீங்க குறிக்கோளா இருந்து நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்க லைஃப் வந்து டிசைடு. நீங்க நல்ல மார்க் ஒரு இன்ஸ்டிடியூஷன் சேர்ந்துட்டாவே மிச்சம் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நல்ல இன்ஸ்டிடியூஷன் போகணும், நல்ல குரூப் கிடைக்கும், நல்ல ஒரு ஃபேக்கல்ட்டி அமைவாங்க, நல்ல ஒரு ரிசர்ச் அமையும், நல்ல ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் அமைவாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு அமையும் அமையும் அமையும். அதுக்கு என்ன நீங்க மெயினா செய்யணும்னா இப்போ ரொம்ப சின்சியரா வந்து நீங்க வந்து படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆஃப் வரப்போகுது. நான் ஹை ஸ்கோர் பண்ற இடம் நினைச்சிட்டு ரொம்ப சின்சியரா படிச்சு ஸ்கோரை வந்து நீங்க அதிகமா வந்து ஸ்கோர் பண்ணுங்க. நல்ல ஒரு காலேஜ் கிடைக்கும். நம்ம அடுத்தடுத்த வீடியோல வந்து எப்படி வந்து நீங்க படிக்கணும், எப்படி வந்து ஷெட்யூல் பண்ணணும், எப்படி வந்து கிராக்னு சொல்லக்கூடாது, எப்படி வந்து பிளான் பண்ணி படிக்கணும், எப்படி ஷெட்யூல் பண்ணணும், அது எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். அதுக்கு மெயினா வந்து நீங்க என்ன செய்யணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த வீடியோ பார்க்கறது மட்டும் முக்கியம் கிடையாது, நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் குரூப்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த நீங்க போர்டு எக்ஸாம் எழுதும் போதும், போர்டு எக்ஸாம் முடிஞ்சோன்னா வந்து நீங்க எந்தெந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன் தேடுறீங்களோ அது எல்லாமே வந்து நீங்க ரொம்ப யோசிக்க வேணாம். இந்த சேனலை மட்டும் நீங்க பார்த்தா போதும், உங்களுக்கான மிச்சம் எல்லாமே அதுல வழிமுறை இருக்கும். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணா போதும். என் பேர் ஜாகிர் ஹுசேன். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எப்போ வேணுமாலும் எனக்கு கால் பண்ணலாம். அதனால வந்து நீங்க வந்து சார் எனக்கு இந்த டவுட் இருக்கு, இந்த மாதிரி எப்படி படிக்கணும், இல்ல வந்து எப்படி ஸ்கோர் பண்ணணும், எப்படி காலேஜ் சூஸ் பண்ணணும், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எப்போ வேணுமாலும் எனக்கு கால் பண்ணலாம். என்னுடைய பேர் ஜாகிர் ஹுசேன். என் நம்பர் அதுலேயே இருக்கு, 9842376822. நம்ம சேனல் பேர் வந்து Career Guidance Guru. அதனால வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை பாய்.